பூரட்டாதி நட்சத்திரம் ஆகஸ்ட் மாத ராசி பலன். ராகு ஒன்றாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் அது நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளின் கலவையை ஏற்படுத்தும். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் மிகவும் லட்சியமாகவும் உந்துதலாகவும் அங்கீகாரம் மற்றும் வெற்றியைத் தேடுபவர்களாகவும் இருக்கலாம். அவர்கள் பொருள் உடைமைகள் மற்றும் காந்த ஆளுமையின் மீது வலுவான ஆசையைக் கொண்டிருக்கலாம். ஆனால் இதனுடன் ஒரு அமைதியின்மை உணர்வும் அவர்களின் அடையாளம் குறித்த குழப்பமும் ஏற்படலாம். சனி இரண்டாவது வீட்டில் இருப்பதால் அது ஒரு நபரின் நிதி, மதிப்புகள் மற்றும் குடும்ப உறவுகளை கணிசமாக பாதிக்கலாம். ஆச்சாரிய கணேஷின் கூற்றுப்படி, இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் இந்த பகுதிகளில் வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சிக்கான சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. இது செல்வம் மற்றும் பொருள் உடைமைகளுக்கு ஒரு ஒழுக்கமான அணுகுமுறைக்கு வழிவகுக்கும். இது ஆரம்பத்தில் தாமதங்கள் அல்லது குவிப்பில் சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இறுதியில் கடின உழைப்பு மற்றும் கவனமான மேலாண்மை மூலம் நிதி நிலைத்தன்மையை வளர்க்கும். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் அது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் ஒரு பற்றின்மை அல்லது வழக்கத்திற்கு மாறான அணுகுமுறைக்கு வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு திருமணத்திற்குள் கூட உணர்ச்சி ரீதியான தூரத்தை ஏற்படுத்தக்கூடும். மேலும் சில சமயங்களில் பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் தாமதங்கள் அல்லது சவால்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது ஆன்மீகத்தின் மீதான வலுவான நாட்டத்தையும் உறவுகளில் ஆழமான அர்த்தத்தைத் தேடுவதையும் குறிக்கலாம். ஐந்தாவது வீட்டில் குரு பொதுவாக நேர்மறையான தாக்கங்களைக் குறிக்கிறது, குறிப்பாக படைப்பாற்றல், புத்திசாலித்தனம், காதல் வாழ்க்கை மற்றும் குழந்தைகள் தொடர்பானது. இந்த இடம் பெரும்பாலும் மகிழ்ச்சியான, செல்வந்தரான மற்றும் புத்திசாலித்தனமான நபரைக் குறிக்கிறது. அவர் கற்றலில் வலுவான நாட்டத்தையும் நிறைவான காதல் வாழ்க்கையையும் கொண்டவர். ஆறாவது வீட்டில் சூரியன் இருந்தால் அவர் பொதுவாக சேவை, கடின உழைப்பு மற்றும் சவால்களை சமாளிப்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் பெரும்பாலும் ஒழுக்கமானவர்கள், விவரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், மேலும் அவர்கள் தேர்ந்தெடுத்த தொழில் பாதையில் வலுவான பொறுப்புணர்வு கொண்டவர்கள். இந்த நிலைப்பாடு நல்ல ஆரோக்கியத்தையும் நோய்களை சமாளிக்கும் திறனையும் பணியிடத்தில் பாராட்டு மற்றும் சாத்தியமான மோதல்களையும் ஈர்க்கும் போக்கையும் குறிக்கலாம். எட்டாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுகிறது. மேலும் அது நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலைப்படுத்தல் பெரும்பாலும் தீவிர ஆற்றல், ஆர்வம் மற்றும் மாற்றத்துடன் தொடர்புடையது. இது ஒரு வலுவான உயிர்வாழும் உள்ளுணர்வு, நிதி விஷயங்களில் ஒரு முன்முயற்சியான அணுகுமுறை மற்றும் மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொணரும் உந்துதலைக் குறிக்கலாம்.